Hi friends, welcome to Yashikar. Eeramana Rojave season two முடிஞ்சதுக்கப்புறமா ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சீசன் டூக்கு அப்புறம் இந்த பேர்லாம் மறுபடியும் ஏதாவது புது சீரியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்க சீரியல் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகலை அப்படின்னாலும் ரசிகர்கள் மத்தியிலையும் அவங்களோட பாண்டிங்கும் ரொம்பவே அழகாக தாங்க இருக்குது. சீரியல் முடிஞ்சு மறுபடியும் ஒரு ரீயூனியன் நடந்திருக்கு. ஈரமான ரோஜாவே சீசன் டூ நடிகர்கள் எல்லாருமே சந்தித்து அவங்க வந்து மீட் பண்ண அந்த ஒரு தருணத்தை வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. கொஞ்சம் நான் ஒர்க்கில் பிஸியாக இருந்ததுனால என்னால் ஷேர் பண்ண முடியலை. நம்ம திரவியம், ஸ்வை ஸ்வாதி, அப்புறம் அம்மா கேரக்டர் பண்ணவங்க சித்தார்த், கேபி எல்லாருமே வந்திருக்காங்க. ரொம்ப ஜாலியாக செம ஃபன்னாக ஒரு சில பிக்ஸ் எல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் லேட் போஸ்ட்டு தான், சாரி. மறுபடியும் சித்தார்த், கேபி, அதே மாதிரி ஸ்வாதி, திரவியம் எல்லாருமே வந்து புது சீரியலை வந்து கமிட் ஆகி நடிக்கணும். அதுவும் பேரா நடித்தா இன்னுமே ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரசிகர்கள்லாம். பாப்போம் வெயிட் பண்ணி வராங்களா அப்கமிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியலோட நடிகர்கள் மட்டும் ரீயூனியன் கிடையாது, இன்னொரு பிரபலங்களும் ரீயூனியன் பண்ணியிருக்காங்க. பாண்டவர் இல்லம் சீரியல் ரீசெண்டாக தான் முடிஞ்சது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சீரியலோட ரீயூனியனும் ரீசெண்டாக நடந்திருக்கு. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தாங்களா இல்லை ஏதாவது வேறு ஏதாச்சுமான்னு தெரியல. பாண்டவர் இல்லம் சீரியல் நடித்த அந்த பேக் அண்ட் டெக்னீஷியன்ஸ், அதே மாதிரி அந்த ஹீரோ ஹீரோயின், அவங்க அண்ணா கேரக்டர் பண்ணவங்க எல்லாம் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. பாப்ரே ரீசெண்டாக சுந்தரி சீரியலை வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. பாப்போம் வெயிட் பண்ணி வேற ஒரு நல்ல சீரியலில் இவங்க எல்லாரையுமே திரும்ப பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன்.